அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஆகஸ்ட் 31ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஆபரேஷன் சீல்டு ஸ்டோன் 2 என்ற விமான தாக்குதலை லெபனானில் உள்ள பியூ ஃபோர்ட் ரிட்ஜ் என்ற பகுதியில் வைத்து இஸ்ரேல் இராணுவம் நடத்தியது. அங்கு ஒரு புதிய பங்கர் குழிக்குள்ளே ஒரு சீக்ரெட் வெப்பன் தயாரிக்கும், ஏவுகணைகள் தயாரிக்கும் ஹிஸ்புல்லாக்களின் தொழிற்சாலையை இஸ்ரேல் இராணுவம் தாக்கி அழித்துள்ளது. அந்த செய்தியை ஊடகங்கள் வெளியே விடாமல் மறைத்தன. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்ட இந்த பீஸ் டீலின் முக்கிய அம்சமே ஹிஸ்புல்லாக்கள் இனி லிட்டானி ஆத்து பக்கம் ஆயுதங்களுடன் அலையக்கூடாது, ஆயுதங்களை ஒப்படைத்து விட வேண்டும் என்பதுதான். அதை ஒத்துக்கொண்டதினால்தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. போரும் நின்றது. ஆனாலும் நம்பிக்கை இல்லாமல் இஸ்ரேலின் 2 பட்டாலியன்கள் பார்டர் பகுதியிலேயே காவல் காத்தது. அவர்கள் வெளியேறவில்லை. லெபனானும் பலமுறை சொல்லி பார்த்து விட்டுவிட்டது. அவர்கள் ஏன் வெளியேறவில்லை என்பதற்கு விடைதான் இப்போது நடந்த தாக்குதல். ஆகஸ்ட் 31 காலை 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவிச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு வந்து தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வந்து என்ன வந்து உசுப்புனா. என்னம்மான்னு கேட்டா F-16 விமானம் பறக்குது அப்படின்னு சொன்னான். நானும் என்னவா இருக்கும்னு பார்த்தா ஹிஸ்புல்லாக்களின் சீக்ரெட் வெப்பன் ஃபேக்டரி அங்கே அழிஞ்சே போயிடுச்சு. நான் உடனே அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அப்புறம் இஸ்ரேலுக்கு போனை போட்டு கேட்டா ஆமாம் அது நெசந்தான் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டாங்க. 8 F-16 சுஃபா விமானங்கள் லெபனான் ராடார்களை ஜாம் பண்ணிவிட்டு பிரெட்டுகளை வீசிவிட்டு சென்றதாம். இஸ்ரேல் பார்டரில் இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த பியூ ஃபோர்ட் அதை தாக்கினால் திருப்பி இஸ்ரேலிய வில்லேஜுகளை வந்து தாக்கி விடுவானே இந்த லெபனான் என்று அண்டர் கிரவுண்டு ஸ்டோரேஜ் பிளேஸையும் உடச்சி தவிடாக்கி கோழிக்கு குழச்சி தட்டில் வச்சுக்கிட்டு தான் இந்த இஸ்ரேல் இராணுவம் திரும்பி வந்ததாக சொன்னார்கள். இந்த தாக்குதலை நடத்த திட்டமிட்ட இஸ்ரேலுக்கு 8 மாதங்கள் தேவைப்பட்டது. எதிரி எப்படி சிந்திப்பான் என்பது எதிரியை விட இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். இஸ்ரேலின் ஸ்பை சேட்டலைட் ஹிஸ்புல்லாக்களின் ஒவ்வொரு நடமாட்டத்தையும் நடவடிக்கைகளையும் பார்த்து கொண்டேதான் இருந்தது. லெபனானில் உள்ள மொசாத் ஏஜெண்டுகள் தகவல்கள் தந்து கொண்டேதான் இருந்தார்கள். இஸ்ரேலின் ஹெர்மஸ் ட்ரோன்கள் அவ்வப்போது போய் படம் பிடித்து தகவல்களை அனுப்பி கொண்டேதான் இருந்தது. ஹிஸ்புல்லாக்களின் கோடு வேர்டு தகவல்கள் ஒவ்வொன்றும் மொழிபெயர்க்கப்பட்டன. F-16 சுஃபா ஜெட்டுகள் என்ஜின்கள் பாய்வதற்கு உரிமை கொண்டிருந்தன.
இராணுவ மந்திரியும் முப்படை தளபதிகளும் தாக்குதல் நேரம் குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். கலீலி பள்ளத்தாக்கிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது அந்த ஆயுத தொழிற்சாலை. திருப்பி தாக்க அவர்களுக்கு ஆயுதம் இல்லாமல் ஆக்க வேண்டும், அந்த மாதிரி நமது தாக்குதல் இருக்க வேண்டும் என்று பிளான் செய்யப்பட்டது. அதை செயல்படாத குகை தொழிற்சாலையாக மாற்ற வேண்டும். முன்னால ஏவுகணை சிட்டின்னு சொல்லி படம் காட்டினான்ல, அந்த மாதிரி படம்லாம் காட்டக்கூடாது என்று இஸ்ரேல் நினைத்தது. அதை நடத்தியது. இஸ்ரேல் பார்டர் வில்லேஜுகளில் குடியிருந்த மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அது மாற்றியது. 27/11/2024 என்ற கையெழுத்தான பீஸ் அக்ரிமெண்டில் எல்லா லெபனான் இராணுவ வீரர்களும் ஹிஸ்புல்லாக்களும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களும் வெளியேற வேண்டும் என்று இருந்தது. அதை லெபனான் சரியாக கடைபிடிக்காததால் இஸ்ரேலும் சில பட்டாலியன்களை அங்கு விட்டுவிட்டு வந்தது. ஹிஸ்புல்லாக்களின் இந்த ஆயுத தொழிற்சாலை அங்கு ரகசியமாக செயல்பட்டது. மீடியம் ரேஞ்சு ஏவுகணைகள் அங்கு தயாரிக்கப்பட்டன. அவை அனைத்தும் இஸ்ரேலியர்களை கொல்லுவதற்காகத்தான் தயாரிக்கப்பட்டன. அப்புறம் எப்படி இஸ்ரேல் சும்மா இருக்க முடியும்? ஆகஸ்ட் 15 இஸ்ரேலிய ஸ்பை ட்ரோன்கள் அனுப்பிய புகைப்படங்கள் ஹிஸ்புல்லாக்களின் சீக்ரெட் ஆக்டிவிட்டீஸ்களை நிரூபித்தன. இரவு நேரங்களில் இவர்கள் மண் மூட்டைகளை சுமந்து சென்று வெளியில் கொட்டுவது நன்றாக தெரிந்தது. அண்டர் கிரவுண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளே நடப்பது தெரிந்தது. கேமராவில் தெரிவது பெரிச்சாளி பொந்துதான் என்றும் தெரிந்தது. குகைக்குள் பைக்கு ஓட்டிக்கொண்டு சென்றது ஹிஸ்புல்லா பெரிச்சாளிகள் தான் என்றும் புரிந்தது. நம்ம ஊர்ல பட்டம் விடுவது மாதிரி IDF இராணுவத்துக்கு ட்ரோன் விட்டு பார்ப்பது ஒரு வாடிக்கையான பொழுதுபோக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு எறும்பு அசைஞ்சாலும் அது கண்டுபிடிச்சிடும். ஆகஸ்ட் 29 இரவு அன்று விட்ட அந்த ட்ரோன், அண்ணே இனிமேலும் நாம தாமதிக்க கூடாது, இவனை விட்டு வச்சா நமக்குத்தான் ஆபத்து. அந்த எறும்பு கூட்டம் மூட்டை மூட்டையா மணல் மூட்டைகளை சுமந்து கொண்டு வந்து உதறிக்கிட்டு போகுது. சீக்கிரமா செயல்படலைன்னா இந்த புத்து வேகமாக வளர்ந்து விடும் என்று கூறியது. உடனே 8 F-16 சுஃபா விமானங்கள் களத்தில் இறங்கியது. அப்புறம் நடந்த பிரிசிஷன் ஸ்ட்ரைக் எல்லாம் அல் ஜசீராவில் கதறல் செய்திகளாக வந்து விழுந்தது. அது உங்களுக்கும் தெரிந்திருக்கும். மங்கி கேப்பு போட்டுக்கிட்டு பயிற்சி எடுத்த மங்கிகள் புகழ் இப்படித்தான் மங்கி போனது. எலக்ட்ரானிக் போரில் சாணக்கியனாக இருக்கும் இஸ்ரேலிடம் வந்து ஹிஸ்புல்லா சாணி பொறுக்கிகள் வந்து மோத முடியுமா? சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்டை மீறினா சீஸ் பட்டர் பிரெட் வச்சா தருவானுங்க. பிரெட்டுக்கு பதில் இப்படி பிரட்டி போட்டு அடிப்பாங்கன்னு தெரியாம போச்சா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, கெட்டுப்போன மாட்டுக்கு பல சூடும் கிடைக்கும். லாடம் கட்டி வேற அடிப்பாங்க. 10,000 மீடியம் ரேஞ்சு மிசைல்களை ஆயுத பூஜை வருதே என்று பொந்துக்குள்ள அடுக்கி வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வேளையில எவன் கண்ணுல விடிஞ்சதோ இப்படி பொசுக்குன்னு வந்து பொசுக்கி போட்டானே. அயல் சமீர் திடீர்னு கூட்டம் போட்டு பேசிய போது சமோசா டீ குடிக்கத்தான் இவனுங்க வந்திருக்கான்னு நினைச்சா அது யாரோட தப்பு? நம்மளை அழிக்கத்தான் ஒன்று கூடிட்டாங்க யான்னு தெரிய வேண்டாமா? இது தெரியாம நாம மிளகா பஜ்ஜி சாப்பிட போனது எவ்வளவு தப்பாயிடுச்சு பாத்தியா என்று புலம்பினார்கள் மிச்சம் இருந்த ஹிஸ்புல்லாக்கள். எலக்ட்ரானிக் ஸ்டோன் ஷீல்டு 2 அப்படின்னு சொன்ன போது 2 கல்லு கேடயத்தை எடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு நினைச்சீங்களா? நம்மளை கல்லுக்குள்ள புதைக்கத்தான் வர்றாங்க, அதுக்கு தான் அந்த பேரை வச்சிருக்காங்கன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. நம்மளை சிப்பு சிப்பா தகர்த்து விட்டானே இந்த இஸ்ரேலிய சிப்பாய். எதுவாக இருந்தாலும் நோட்டீஸ் பறக்க விட்டுட்டு செய்யுங்கடா, அப்பத்தான் சாமான் செட்டுகளை தூக்கிக்கிட்டு ஓட சௌரியமா இருக்கும். சேட்டலைட் இமேஜில் 37 இடங்கள் ஆயுத பதுங்கு குழிகளாக கண்டறியப்பட்டன. அத்தனையும் இஸ்ரேலிய உயிர்களை பறிப்பதற்கான முயற்சிகள் என்று தெரிந்த பிறகு இஸ்ரேல் அதை தாக்காமல் விட்டு வைக்குமா? அவனை நிம்மதியாக வாழ விடாதவனை அவனும் நிம்மதியாக வாழ விட்டதில்லை என்பதுதான் வரலாறு. வரலாறை பொய்யாக்க முடியுமா? இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். பாலஸ்தீனர்களுக்காக குரல் கொடுக்க எகிப்துக்கு எந்த அருகதையும் இல்லை. அவர்கள் பாலஸ்தீனர்களுக்கு பரிந்து பேசி வருகிறார்கள். பாலஸ்தீனர்கள் தங்கள் இன்னுயிரை காப்பாற்றிக் கொள்ள எகிப்து பார்டருக்கு ஓடி வந்தபோது கேட்டை இழுத்து சாத்தியவன்தான் இந்த எகிப்து. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் எல்லாம் ஒரு தீவிரவாதிகள். அவர்கள் எகிப்துக்குள்ளே வந்தால் இங்கிருந்து ஏவுகணைகளை இஸ்ரேல் மேல் விடுவார்கள். அதனால் இஸ்ரேலும் பதிலுக்கு எகிப்தை தாக்கும், எங்கள் மேல் போர் திணிக்கப்படும் என்று சொன்னார்கள். இந்த எகிப்தின் மேல் ஆன்டி பாலஸ்டீனியன் என்று யாரும் குற்றம் சொல்லவே இல்லை. ஆனால் உட்கார வச்சு சோறு போடும் இஸ்ரேலை பார்த்து ஆன்டி பாலஸ்டீனியன் என்று கூசாமல் சொல்லுகிறார்கள். எகிப்திலிருந்துதான் அல்ரஃபா குகை வழியாக ஆயுதங்கள் வந்து கொண்டிருந்தது. அப்போதெல்லாம் எகிப்துக்கு கண்ணு தெரியவில்லையா? ஆயுத வியாபார காசு கண்ணை மறைத்ததா? சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இஸ்ரேலின் 8200 எலக்ட்ரானிக் ஏஜென்சி ஃபோர்ஸ் தாக்க வேண்டிய இடங்களுக்கு சிந்தூர் பொட்டு வைத்தது. F-16 விமானத்தில் குங்குமச்சிமலை எடுத்துக்கொண்டு சென்றது. சிவிலியன்கள் சாகக்கூடாது என்பதில் இஸ்ரேல் விமானப்படை கவனமாக இருந்தது. 24 மணி நேரமும் நாம் கண்காணிக்கப்படுகிறோம் என்பது தெரியாமல் இருந்ததால் காஃபின் பாக்ஸில் போய் குடியிருக்க வேண்டியதா ஆகிவிட்டது இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு. 31/8/2025 அன்று மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் நல்ல நேரம். அதன் பிறகு ராகு காலம் வந்துவிடும் என்பதால் 12 மணிக்கு அக்னி ஹோமம் ஹிஸ்புல்லா குகைகளில் ஏற்றப்பட்டது, பத்த வைக்கப்பட்டது. ஹிஸ்புல்லாக்களுக்கு ராகு காலம், யமகண்டம் எல்லாம் வந்து சேர்ந்தது.
விதியை வெல்ல யாரால் முடியும்? முகமூடி போட்ட மாமூசு, முக்காடு போட்ட தேமூசு எல்லாரும் ஒன்று கூடி ஓலமிட்டதை பார்த்தால் எந்த கல்லஞ்சக்காரனுக்கும் கண் கலங்கிவிடும். அப்படித்தான் எனக்கும் துக்கம் வந்து தொண்டையை அடைத்தது, கண் கலங்கியது. அதனால் மேற்கொண்டு பேச முடியவில்லையே. அதனால் நான் மீண்டும் வந்து பிறகு பேசுகிறேன். jai hind.